பூஜ்யாய Sri Raghavendra ய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. வணக்கங்க. நம்ம இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது என்ன தலைப்பு அப்படின்னாக்கா, பெண்ணுக்கு திருமணத்துக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பூராட நட்சத்திரம். தனுசு ராசியில் பிறந்த பெண் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்களை பற்றி விலாவாரியாக சொல்ல போகிறோம். பூராடம் வந்து மிருகம் ஆண் குரங்குங்க, பட்சி கௌதாரி, வஞ்சி மரம், தொடை ரஜ்ஜு, மத்திய நாடி, மனுஷகணம். இப்போ இந்த பூராட நட்சத்திரத்துக்கு என்னென்ன ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது பார்க்கலாமா? அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. மறுபடியும் படிக்கிறோம். அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. மொத்தம் 20 நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. இப்போ இதில் பொருந்தி வந்தது அப்படின்னா இதையே இறுதி முடிவாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ பெண்ணுடைய ஜாதகமும் வந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு போய் ஜோசியர்கிட்ட பொருத்தம் பார்க்கணும். ஜாதக ராசி கட்டம், அதாவது ஜாதகத்தை வச்சு பொருத்தம் பார்ப்பார். நட்சத்திர பொருத்தம் இருக்கணும், அந்த பொருத்தமும் இருக்கணும். ரெண்டும் இருந்தால் தான் திருமணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையும் என நம்புகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.